ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினான்காவது வசனம். அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் ஒரு வாஞ்சை உண்மையாகவே இந்த கடைசி நாட்களிலே தேவன் மீது ஒரு வாஞ்சை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஏன்? உண்மையாகவே இன்றைக்கு பிசாசானவன் அநேகரை சிறைப்பிடித்து, உண்மையா குறிப்பா சொல்ல போன அநேக வாலிபர்களை, வாலிப பெண்களை உண்மையாகவே சிறையாக்கி அடிமைப்படுத்தி தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை அவன் செய்து கொண்டிருக்கிறான். தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை இன்றைக்குள்ள தலைமுறையினிடத்துல இந்த காரியங்களை பிசாசானவன் நிறைவேற்ற மிகவும் ஆயத்தமுள்ள காத்திருக்கிறான். ஆனா அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய், தேவன் மேல் பிரியம் உள்ளவர்களாய் இருக்கிற ஜனங்களை கர்த்தர் விடுவிக்க போகிறார். உண்மையாகவே கர்த்தர் மேல் வாஞ்சை உள்ளவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். காரணம், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். ஏன்? இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் உண்மையாகவே அவருடைய இரத்தத்தினாலே அநேகரை விடுதலை செய்ய போகிறார். உண்மையாகவே தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, அநேகரை விடுதலை செய்ய போகிறார். இந்த கடைசி நாட்களில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அநேகருக்கு விடுதலை தரப்போகிறது. சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து அநேகருக்கு கர்த்தர் விடுதலை தரப்போகிறார். அப்ப நிச்சயமாகவே ஆயத்தமுள்ளவர்களாய் காத்திருப்போம். இன்றைக்கு பிசாசானவன் அநேகரை பாதாளத்திற்கு நேராய், மரணத்திற்கு நேராய் அவன் கொண்டு செல்லுகிறான். எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கர்த்தர் விடுதலை செய்ய போகிறார். ஏனென்றால் வெளிப்படுத்தல அருமையான ஒரு வார்த்தை உண்டு, உண்மையாகவே மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள்களை உடையவர் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோள் சாவியே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கையில தான் இருக்கு. உண்மையாகவே அவர்தான் எல்லாவற்றிற்கும் அதிகாரி, அவர்தான் எல்லாவற்றிலும் உயர்ந்தவர், சிறந்தவர், சர்வ வல்லமை உள்ள தெய்வம். இன்றைக்கும் இந்த காணொளி பார்க்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்க கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்துல, ஏதாவது ஒரு சத்ருவின் காரியத்துல நீங்கள் சிக்கியிருப்பீர்களானால் இந்த காலவேளையிலும் கர்த்தர் உங்களை விடுதலை செய்ய போகிறார். ஆமென். இன்றைக்கு நீங்கள் விடுவிக்கப்பட போகிறீர்கள்.
காரணம் பாருங்க, என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால். இயேசு என்கிற நாமத்தை நீங்கள் அறிந்து அதை அறிக்கை செய்யும் போதே பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அல்லேலூயா. பாருங்க, ரெண்டுத்துக்குள்ள கான்ட்ராஸ்ட் நல்லா கவனிங்க. பிசாசு நம்மள இருக்கிறதுலே பாதாளத்துல கொண்டு போய் அடைத்து மரண இருளின் பள்ளத்தாக்குல கொண்டு போக நினைக்கிறான். ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய ரத்தத்தினால கழுவி நம்மை மீட்டு உளையான சேற்றிலே பாதாளத்தின் இருளிலிருந்து கைப்பிடித்து தூக்கி எடுத்து, நல்லா கவனிங்க, ஒரு சாதாரண வாழ்க்கை அல்ல, அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வை. உயர்ந்த அடைக்கலம். உயர்ந்த அடைக்கலனா அது எப்படிங்க இருக்கும்? உயர்ந்த அடைக்கலனா எப்படி? சத்ருனால அந்த இடத்தை கண்டே பிடிக்க முடியாது. சத்ரு எவ்வளவு நினைச்சாலும் அந்த உயர்ந்த அடைக்கலத்துல அவனால வரவே முடியாது. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய அந்த அன்பிற்குள்ளே கடந்து வருவீர்களா? இன்றைக்கு அவரை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்வீர்களா? அந்த ரத்தத்தினால் கழுவப்படுங்கள். அந்த இயேசுவின் ரத்தம் இல்லாமல், அந்த இயேசுவின் நாமம் இல்லாமல் மீட்பு இல்லை, ரட்சிப்பில்லை, நித்திய ஜீவனும் இல்லை. இந்த காலவேளை கர்த்தர் நிச்சயமாகவே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த காலவேளை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். உண்மையாகவே பாதாளத்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் உங்களை மீட்டு இன்றைக்கே உங்களை விடுதலை செய்து உண்மையாகவே உயர்ந்த ஸ்தலங்களிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் உங்களை வைக்க போகிறார். ஆயத்தமா இருக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு கர்த்தர் என்னை விடுதலையாக்கி உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் என்னை வைக்க போகிறார். ஆமென். ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கும் அருமையான வார்த்தை சொன்னது போல, அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியா அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே அவன் என்னை நோக்கி கூப்பிட்டு, உண்மையாகவே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் இன்றைக்கு நீங்க விடுதலை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் அவருடைய நாமத்தை அறிக்கையிடுவார்களாக. இயேசு என்கிற நாமத்தை அறிக்கை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை பெறட்டும். இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு ஒரு புதிய மீட்பை, ரட்சிப்பை பெற்றுக் கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தினாலே உயர்ந்த அடைக்கலத்திலே பிள்ளைகள் வைக்கப்படுவார்களாக. இன்றைக்கும் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க கண்ணோக்கி பாருங்க. இன்றைக்கு ஒரு புதிய புதிய விடுதலை, சிறைப்பிடிப்பிலிருந்து, ஒரு சிறையிருப்பிலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இன்றைக்கு ஒரு புதிய விடுதலை தருவீராக. கர்த்தர் இன்றைக்கு பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் நீங்க வைங்கப்பா. கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்றைக்கு ஒரு புதிய விடுதலை உண்டாகும். கர்த்தர் பிள்ளைகளை உயர்ந்த அடைக்கலத்திலே ஒரு நித்திய ஜீவனுக்குள்ளே கர்த்தர் நீங்க நடத்த போகிற கிருபைகளுக்காக நன்றி. இன்றைக்கு விசுவாசத்தோடு ஜெபித்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்த்த இன்றைக்கே உம்முடைய பிள்ளைகளாய் நீர் மாற்றியிருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் அநேகரை சந்தித்து அநேகரை கர்த்தர் விடுதலையாக்கி இருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு அநேகர் ஜெபித்திருக்கிறீங்க. கர்த்தர் என்றைக்கே உங்களை விடுதலை செய்திருக்கிறார். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. இன்றையிலிருந்து நீங்க இயேசுவின் பிள்ளைகள். இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்யுங்கள், வேதத்தை வாசியுங்கள், ஜெபியுங்கள், கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள். நிச்சயமாகவே உயர்ந்த அடைக்கலத்திலே கர்த்தர் உங்களை வைக்கிறார். ஆமென். தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். God bless you. Amen.